வணக்கம். சுமைதாங்கி சிறுகதை. என் பெயர் செல்வம். என் வயது 35. சூழ்நிலைகள் என்னை சுழற்றி விட்டதனால் என் திருமணத்தையே மறந்து போனாலும் கண்ணாடி என் பருவம் தாண்டிய முகத்தை காட்டும்போது ஐயோ என்ற மௌன அலறல் என்னை மட்டுமே அறிந்த ஒன்று. பெற்றோருடன் பிறந்தார் என்று எனக்கு தெரிந்த அந்த உறவுகள் மட்டுமே எனது உலகமாக இருந்தது. அந்த சின்னஞ்சிறு உலகத்தை காப்பாற்ற நான் கடல் கடந்து கற்பனையிலும் நினைக்காத ஒரு இடம் சிங்கப்பூர் சென்று வாழ்க்கை புதிதாக இருந்தது எனக்கு. நான் 6ஆம் வகுப்பு படித்து முடித்த போது அப்பா வாதத்தில் விழுந்தார். 2 அக்கா, ஒரு தம்பி, தங்கை என சகோதர சகோதரிகள் நாங்கள் 5 பேர். அம்மா தன் அண்ணனிடம் சில்லறையோடு எச்சுக்களையும் வாங்கி எங்கள் வயிற்றை நிரப்புவாள். 5 பிள்ளைகளை ஈன்றெடுத்த அன்பு தாய் அவள். அன்பு வடிவம் மாறிய வறுமையின் கொடுமையால் கந்தல் ஆடைக்குள் கசங்கி போனாள். கசங்கி போன தாயை காய விடாமல் என் மாமாவின் கடையிலேயே நான் கூலிக்கு ஆளானேன். அவர் சொந்த மாமாவே ஆனாலும் எண்ணித்தான் சம்பளமும் கொடுத்தார். பகல் முழுவதும் அரை வயிற்று பழங்கஞ்சியை குடித்துவிட்டு வேலைக்கு சென்று விடுவேன். மூளையில் முடங்கி கிடக்கும் தந்தை தான் வாழ்ந்த காலத்திலே ஊதாரியாய் திரிந்ததை எண்ணி வேதனைப்படுவார், கத்தறி அழுவார். அது மட்டும் தான் அவரால் செய்ய முடியும். உலை கொதிக்க என் வரவுக்காக வாசலில் நிற்கும் தாயிடம் வரும்போதே காய்கறிகளை கூட்டி கட்டி விற்கும் அகிலத்திடம் வேண்டுமெனே ஒதுக்கி வைத்திருக்கும் உடைந்த தக்காளியும் முற்றல் கத்திரிக்காயையும் வாங்கி வரும்போது அதற்காகவே காத்திருந்தவள் அவசர அவசரமாக சமைப்பாள் என் அம்மா. அப்படி சேமித்த சொற்ப பணமும் அப்பாவின் மருந்து செலவுக்கே கரையும் போது அம்மாவும் புலம்புவாள். சில நாட்களுக்கு பிறகு குற்ற உணர்வால் பாதிக்கப்பட்டு உள்ளம் உடைந்து என் தன் உயிரையும் துறந்தார் என் அப்பா. எப்படியோ நானும் 12ஆம் வகுப்பு படித்து முடித்து மாமாவின் உதவியால் வெல்டிங் பயிற்சி பெற்றேன். அவர் தனது கடனை வசூலிக்கவும் குடும்பத்தை காப்பாற்றவும் மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து விலகிக் கொள்ளவும் தெரிந்தவர் மூலமாக எப்படியோ என்னை சிங்கப்பூருக்கு அனுப்பி வைத்தார் என் மாமா. 25 வயதாகியும் மனம் முடியாத அக்காவும் 2 வயது வித்தியாசத்தில் அடுத்த அக்காவும் தான் எனக்கு பெரிதாக தெரிந்தனர். ஆரம்பத்தில் வேலை பலுவால் திணறி போனேன். பசியும் பட்டினியும் எனக்கு ஒன்றும் புதிதல்ல என்றாலும் சக்திக்கு மீறிய வலுவான வேலையால் வறண்டு போனேன். ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாலும் அம்மாவின் கண்ணீரும் விடாமுயற்சியும் என்னை அயராது உழைக்க வைத்தன. உறங்கவும் நேரமின்றி கூடுதல் நேரமாகவும் உழைத்து நான் வெயிலில் வதங்கி சுருண்டு அவர்கள் வாழ்வில் தென்றல் வீசச் செய்தேன். அக்காவும் தங்கையும் அடுத்தடுத்து மனம் முடித்து கிளம்பினார்கள். தம்பி பள்ளி படிப்பு முடித்து நல்ல மதிப்பெண்களையும் பெற்று மேற்படிப்புக்காக என் அனுமதி வேண்டி நின்றான். பிள்ளைகளின் முன்னேற்றத்திற்காக ஏங்கினாள் என் தாய். செல்வம், நம்ம முத்து ஏதோ இன்ஜினியரிங் படிப்பாமே, அது படிக்கணும்னு ஆசைப்படுறான்ப்பா, அது நமக்கு எல்லாம் ஒத்து வருமாப்பா, நீ என்னப்பா சொல்ற? அம்மா என்ன சொல்கிறாள்? வேண்டாம் என்கிறாளா அல்லது கோரிக்கை வைக்கிறாளா? புரியாமல் குழம்பினேன் நான்.
அம்மாவிடமிருந்து போனை வாங்கிய தம்பி, அண்ணே நிறைய மதிப்பெண்கள் வாங்கியிருக்கேன்னு, உடனே சீட் கிடைச்சிடும்னே, இந்த படிப்பு மட்டும் படிச்சுட்டா எனக்கு உடனே வேலை கிடைச்சிடும் அண்ணே, எத்தனை காலத்துக்கு தான் நீ கஷ்டப்படுவ, நானும் உனக்கு தோள் கொடுக்கணும்னே, நம்ம குடும்பம் எங்கேயோ போயிடும், நம்ம தங்கச்சியை வசதியான இடத்தில் கட்டி கொடுக்கலாமே என்றான் என் தம்பி. தம்பியின் குரலில் வழிந்த ஏக்கமும் ஆர்வமும் என் மனதை உருகின. ஏற்கனவே அக்காவின் திருமணத்திற்காக வாங்கிய கடனை கட்டி நிமிர்ந்து மூச்சுவிடும் முன் மீண்டும் கடனா? நான் தயங்கினேன். போனை வைத்துவிட்டு இரவு முழுவதும் உறக்கமின்றி தவித்தேன். அம்மாவுக்கு இதில் உடன்பாடு இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டேன். அம்மா, எங்களுக்காக நீ பட்ட துன்பங்களை நான் அறிவேன் அம்மா. காலத்தால் உடல் வதங்கிய நீ என்னால் உள்ளம் வதங்க கூடாது அம்மா. பெண் பிள்ளைகளை மனம் முடித்து கொடுப்பது கடமையானால் தம்பியின் எதிர்காலம் கருதி அவன் மேற்படிப்புக்காக உதவி செய்வது அவனை உயர்த்துவது தானே அவனுக்கு நான் செய்யும் கடமை. கவலைப்படாதே அம்மா, உன் எல்லா கடமைகளையும் இனிதே நிறைவேற்றி உன் மனம் குளிரச் செய்வேன் அம்மா. நீ ஒருத்தியாய் எவ்வளவு காலம்தான் கஷ்டப்படுவே, நானும் உனக்கு தோள் கொடுக்கணும் அம்மா. உறுதியான நம்பிக்கை தரும் தம்பியின் வார்த்தை மீண்டும் அவனது செவிகளில் ஒலித்தது. அவன் மனதில் ஒரு ஓரமாய் ஆனந்தம் பரவியது. விழிநீர் சுரக்க ஆனந்தத்தோடு சுமையை சுமக்க தீர்மானித்தேன். அண்ணனின் அழைப்புக்காகவே காத்திருந்த தம்பி மணி ஒலித்த மறுகணமே சொல் அண்ணே என்றான். கதைப்போடு தம்பியின் உணர்வுகளை புரிந்து கொண்டவன் தாமதிக்காமல், தம்பி நீ என்ன படிக்க நினைக்கிறாயோ படிடா, நான் இருக்கேன் என்று போது உருகி போனான் என் தம்பி. இளைய மகனின் சந்தோஷத்தை கண்ட தாய் ஆனந்த கண்ணீரோடு போனை வாங்கி தழுதழுக்க குரலில் மகனை அழைத்தவர் மேற்கொண்டு பேச முடியாதவளை கண்ணீர் வடித்தார். ஏன் அம்மா மௌனமாய் இருக்கிறாய், அழுகிறாயா? துடித்து போனான் செல்வம். நான் என்ன தவம் செய்தேனடா நீ மகனாய் கிடைப்பதற்கு? 5 பிள்ளைகளையும் எப்படி வளர்க்கப் போகிறோனோ என்று தவித்து கொண்டிருந்தேன். உன் அப்பா வாதத்தால் விழுந்தபோது வாழவே வழி இல்லைன்னு அந்த கடவுளை பழித்தேன். ஆனா இன்னைக்கு சொல்றேன்ப்பா, இருக்கும் இடமில்லாமல் தலை குனிந்து இருந்த நம் குடும்பத்தை உயர்த்தி கௌரவப்படுத்திட்டேப்பா கண்ணா. குரல் நடுக்கத்தோடு அவள் சொன்ன வார்த்தையில் கண்ணீரால் நனைந்து போனேன் நான். செல்வம், என் மகனே, இப்பவே உன்னை பார்க்கணும்டா. பழஞ்சோறு போடவும் கதி இல்லாதது இருந்தா என் கையால வகை வகையான உனக்கு சமைச்சு ஊட்டி விடணும்டா எப்பா சாமி. அம்மாவின் வார்த்தைகளால் தவித்து போனான் செல்வம். இது போதும்மா எனக்கு, இது ஒன்றும் போதும். இந்த சந்தோஷத்திலேயே இன்னும் எத்தனை லட்சங்களுக்காகவும் போராடுவேன் என்றான் செல்வம். அதற்கு அம்மா, லட்சியத்துக்காக மட்டும் உழைக்க வேண்டிய உன்னை லட்சியத்துக்காக பாடுபட வைத்த பாவியடா நான் என்று அழுதாள். என் லட்சியமே உங்கள் எல்லோரையும் சந்தோஷப்படுத்துவதுதான் அம்மா. என் அம்மா கண்களில் ஆனந்த கண்ணீர் மட்டும்தான் வரணும், அழாதே அம்மா என்றவன் தானும் கண்ணீரை துடைத்துவிட்டு மன நிம்மதியோடு போனை வைத்தான். மற்றவர்களை திருப்திப்படுத்தும் போதுதான் எத்தனை சந்தோஷம் கிடைக்கிறது. அவன் இன்னும் உழைத்தான். லட்சங்களுக்கு பாடுபட்டு தன் தம்பி லட்சியத்தை நிறைவேற்றி நிமிர்ந்த போதுதான் அந்த போன் கால் வந்தது. அம்மா தான் போனில், நம்ம தேன்மொழியை பெண் பார்த்துட்டு போனவங்க அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்கப்பா.
அப்படியா, ரொம்ப சந்தோஷமா, உள்ளம் மகிழ்ந்தான் செல்வம். ஜோசியரிடம் கலந்து பேசி அடுத்த மாதமே கல்யாணம் வச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க செல்வம். எல்லோரையும் நிச்சயத்துக்கு அழைக்கணும்பா. அப்புறம் கல்யாணத்துக்கு வந்துடுவா தானே, வந்துடுவேல்ல என்று கேட்டாள் அந்த தாய். அது வந்துமா, லீவ் கிழக்குமா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே படார் என்று அம்மாவிடமிருந்து போனை பிடுங்கினாள் தேன்மொழி. அண்ணே, எப்படியாவது வந்துடுனே, நீ வந்தா தான் எனக்கு பெருமையா இருக்கும். 2 அக்கா கல்யாணத்துக்கும் வராமல் இருந்த மாதிரி இப்போ வந்து இருந்துடாதே. அன்பு தங்கையின் குரலில் வழிந்த ஏக்கம் அவனை வதை வதைத்தது. எனக்கு மட்டும் ஆசை இல்லையா தேனு? கடவுள் அருளால் இப்போ அந்த நிலைமை இல்லை. கண்டிப்பா வருவேன், நீ கவலைப்படாமல் கல்யாண கனவில் மிதந்துட்டே இரு சரியா என்று போனை வைத்துவிட்டு நீளமானதொரு நிம்மதி பெருமூச்சை வெளியிட்டான் செல்வம். மனம் நிறைந்திருந்தது. எத்தனை வருடங்கள் குடும்பத்துக்காக உழைத்து இன்று கடைசி கடமையும் இனிதே நிறைவேற்றும் தருணம் வந்துவிட்டது. இன்று மனம் முழுவதும் சந்தோஷத்தை பெற்றிருந்தான். தான் வாழ்ந்த வாழ்வின் அர்த்தமே அவனது கடமை முழுவதையும் முடிக்கும் போது தான் என்று பல சமயங்களில் நினைத்ததுண்டு. அது இன்று நடக்கப் போகிறது. தேன்மொழிக்கு திருமணம். எத்தனை சிரமங்கள்! அதிகமாக வரதட்சணை கொடுக்க முன்வந்தும் அவளுக்கு திருமணம் எட்டாத கனியாகவே இருந்தது. ஏனெனில் நிறைந்த தங்கையின் காலிலே குறை. கடைக்குட்டியாய் பிறந்தவள் எல்லோருக்கும் பிடித்த பெண் மட்டுமல்ல, எல்லோருடைய பரிதாபத்துக்கும் ஆளான ஒரு பெண். 2 வயதில் கடுஞ்சுரத்துக்கு தள்ளப்பட்டு தக்க மருத்துவத்துக்கு போதுமான நிதி இல்லாமல் கை வைத்தியமாகவே பார்த்து கொண்டிருக்க பேரிடியாய் அவளது வலது கால் செயலிழந்து போனது. யார் செய்த புண்ணியமும் முழுவதுமாக நடக்கும் சக்தியை இழந்து விடவில்லை. வலக்காலை சாய்த்து சிரமப்பட்டு நடக்க வந்தது கண்டு கொஞ்சம் நிம்மதி அடைந்தனர் பெற்றோர். அதனாலேயே எல்லோருக்கும் பிரியமானாள் தேன்மொழி. 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்திருக்கிறாள். அவளுக்கு பிரியமான தங்கை எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பா, எனக்காக பாடுபடுவது நீ மட்டும்தானே என்று. உள்ள முருக கூறிய வார்த்தையை அவனால் இன்னும் மறக்க முடியாது. அவனுக்கு ஏனோ அன்று உறக்கம் வரவில்லை. அவனது இத்தனை வருட காலங்களில் தான் பட்ட சிரமங்கள் ஒவ்வொன்றும் நினைவுக்கு வந்தன. தான் சிங்கப்பூருக்குள் நுழைந்த காலத்தில் சிறிய வருமானம், கூடாரத்தில் நண்பர்களோடு சேர்ந்து தங்கி தான் ஒரு வேளை உணவு மட்டும் உண்டு பணத்தை சேர்த்து தன் குடும்பத்துக்கு அனுப்பி வைத்தது. எவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில் மேற்கொண்டு சில படிப்புகளை படித்து தேர்ச்சி பெற்று இன்று வெல்டிங் சூப்பர்வைசராக உயர்ந்தான் செல்வம். எத்தனையோ சிரமங்களை சந்தித்தாலும் அவன் மனதில் ஒரு ஓரத்தில் தன் அத்தை மகள் சாந்தியும் வசித்து வந்தாள். இவனுக்கு அவள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இதற்கெல்லாம் ஆரம்பத்தில் அவனுக்கு நேரமே இல்லாவிட்டாலும் வாலிபம் வந்து அவன் மன சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டாள் சாந்தி.
இதில் அப்பாவின் ஆசை வேறு. என் தங்கச்சி பொண்ணுதான் செல்வத்தின் மனைவி என்று கர்வம் பொங்க மனைவியிடம் கூறுவார். ஆனாலும் அவனுக்கு கடமை மட்டும்தான் பெரிதாக தெரிந்தது. தான் கஷ்டப்பட்ட காலத்தில் கை கொடுக்காத நாத்தனார் குடும்பத்தின் மீது இன்னும் அடங்காமலேயே கோபம் இருந்தது அம்மாவுக்கு. அவன் சிங்கப்பூருக்கு பயணிக்க ஆயத்தமான போதுதான் அண்ணன் வீடு தேடி வந்தா அத்தை. சம்பந்தம் பேச வந்த நாத்தனாரிடம் மறுத்து பேச முடியவில்லை. காரணம், தன் மகனுக்கு அவள் மீது கொண்ட விருப்பம். வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டாள். ஆனால் தனது கடமைகள் எல்லாம் முடிந்த பின்னே தனது திருமணம் என்று தீர்மானமாக செல்வம் கூறி சென்றான். சாந்திக்கு அத்தான் மீது எல்லையற்ற அன்பு. அத்தானுக்காக உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டாள். அற்புதமான பெண் அவள். அவனும் தன் நலத்தை விட குடும்பத்திற்காக போராடி வெற்றியும் பெற்றான். இத்தனை காலங்களில் ஒதுங்கி கிடந்த அந்த காதல் இன்று தனது ஆட்சியை துவங்கி இருக்கிறது. ஆம், அவனது கடமையின் நிறைவேறலில் தான் காதலில் துவக்கமே இருக்கிறது. அன்று முழுவதுமே தனிச்சையாக செயல்பட்ட மனம் முழுவதுமாக நிறைந்திருந்த தங்கையின் திருமணம் முடிந்துவிட்டால் தனது கடமைகள் யாவும் முடிந்துவிடும், அடுத்து தனது திருமணம் என்று செல்வத்திற்கு நினைக்கும் போது உள்ளம் சிலிர்த்தது. சாந்தி என்று அவள் பெயரை மெல்ல உச்சரித்தான். கடமைக்காக பயந்து பூட்டி உயிரையே எனக்காக வாழும் உனக்கு நான் என்ன செய்தேன்? கடமைக்கு பங்கம் வருமோ என காதல் மொழிகளை கூட உனக்காக உதித்ததே இல்லையே. நான் என் குடும்பம் என்று வாழ்ந்து விட்டேன். எனக்காகவும் நீ வாழ்கிறாயே. இனியும் உன்னை நான் காக்க விடாமல் உன் கரம் பற்றும் நாள் வந்துவிட்டது என்று செல்வம் நினைக்கும் போதே செல்போன் அழகை சினுங்கியது. அவளிடமிருந்துதான் அழைப்பு வந்தது. வியந்து போனான். குரல் ஒலித்தது. அத்தான் என்றாள் சாந்தி. உண்மையிலேயே சிலிர்த்து போனான் செல்வம். அவளது இத்தனை அன்பான அழைப்பை கூட செவி கொடுத்து கேட்டதில்லை. அவள் மீண்டும் அழைத்தாள். நீண்ட நிம்மதி பெருமூச்சோடு அவனும் அழைத்தான். சாந்தி. அவனது அழுத்தமான அந்த உச்சரிப்பில் அவள் நிச்சயமாக வித்தியாசத்தை உணர்ந்திருக்க வேண்டும். ஆனந்தத்தில் உருகி போனாள் சாந்தி. என்ன விஷயம் சாந்தி, இந்நேரம் கூப்பிட்டு இருக்கிறாயே? ஏனோ தெரியல அத்தான், என் இடது கண்ணு துடிச்சது. என்ன நினைக்கிறீங்களோன்னு நினைச்சுதான் ஃபோன் செஞ்சேன். வெட்கத்தோடு கூறியது கேட்டு புன்னகைத்தான் செல்வம். நான் உன்னை நினைக்கவில்லை என்று சொன்னால் என்ன செய்வாய்? காதலில் சீண்டி நான் நிச்சயமா கோவப்பட மாட்டேன் அத்தான். ஏன்னா உங்க நினைவில் இருப்பதெல்லாம் உங்க குடும்பம் மட்டும் தான், எனக்கு தெரியாதா என்ன? அதுதான் என்னை உங்களை அதிகமாகவே நினைக்க தோணுது தான் என்றாள் சாந்தி. ஆமா, தேன்மொழிக்கு நிச்சயதார்த்தமாமே, அடுத்த மாதமே கல்யாணமா? அத்தை வீட்டுக்கு வந்து சொன்னாங்க. நீங்க கல்யாணத்துக்கு வருவீங்களா அத்தான்? கேட்கும் போதே வெட்கம் கூடுதலாகவே உண்டானது செல்வத்துக்கு. வரணுமா என்று குரல் தாழ்த்தி மெல்ல கேட்டான் செல்வம். அதற்கு சாந்தி, பார்க்கணும் போல இருக்கு, வருவீங்களா? இப்ப வரட்டுமா இல்ல நம்ம கல்யாணத்துக்கே வரட்டுமா என்றான் செல்வம். அவள் திணறி போனாள். ஆயிரம் ஆயிரம் ஏக்கங்களையும் கனவுகளையும் சுமந்து கொண்டிருக்கும் விழிகளில் ஆனந்த கண்ணீர் நிரம்பியது. எத்தனை வருடங்கள்! உங்கள் தேன்மொழியை விட ஒரு வயது பெரியவள் நான். உங்களுக்காகவே காத்திருந்த எனது ஆசைகளை வெளியிட்டார். எங்கே அது உங்களை பாதித்து விடுமோ என்று எனக்குள்ளே பூட்டி வைத்தேனே மாமா அத்தான் என்றார். உங்களோடு நான் வாழும் வாழ்க்கை கற்பனையில் மட்டும் தானோ என்று எத்தனை நாள் கண்ணீர் வடித்தேனே அத்தான், இந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே என்று ஆனந்த கண்ணீர் வடித்தாள் சாந்தி. உன்னை ரொம்ப காக்க வச்சிட்டேனோ? பரவாயில்ல, அதான் காத்திருப்பது ஒரு சுகம் தானே. எதுவும் எளிதில் கிடைத்துவிட்டால் அதன் அருமை தெரியாது. ரொம்ப நன்றி சாந்தி, எனக்கு பொருத்தமான உன்னை கொடுத்த கடவுளுக்கே நன்றி. நிறத்தை தவிர நிறமா? ஆமாம், நானும் அமாவாசையும் நீயும் பௌர்ணமி என்ற போது கலகலவென சிரித்து விட்டாள் சாந்தி. அவளும் சேர்ந்து கொண்டாள். என் அத்தானோட உள்ளம் பௌர்ணமியாச்சே, நீங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு வர்றீங்களா என்றாள். நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியாது, ஆனால் கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வருவேன். தேனு நிச்சயதார்த்தம் முடிந்த கையோடு நம்ம கல்யாணம் விஷயத்தையும் பேசி 6 மாதத்திற்கு பிறகு நம்ம கல்யாணம் என்று அம்மா சொல்லியிருக்காங்க என்றான் செல்வம். சொல்லும் போதே உடல் முழுவதும் ஒரு பரவசம். அவளும் சந்தோஷத்தில் வாய் அடைத்து போனாள். தனக்கு என்ன வேண்டும், உனக்கு என்ன வேண்டும் சாந்தி என்றான் செல்வம். உங்க கையால மஞ்சள் கயிறு ஒன்னு போதும் அத்தான் என்றபோது உதடுகள் துடித்தன. அவனும் கலங்கி போனான். சரி சாந்தி, நிச்சயதார்த்த விழாவை சிறப்பாக செய்யுங்கள், இன்னொரு நாள் பேசுகிறேன், வச்சிட்டுமா என்று மனமில்லாமல் கேட்க அவள் மனமில்லாமல் சம்மதித்த பலவிதமான கற்பனைகளிலும் நிம்மதியிலும் அன்று நிம்மதியாக தூங்கினான் செல்வம். ஆனால் எல்லாமே திட்டமிட்டபடியா நடக்கிறது. ஒரு புறம் அவன் அடுத்த மாதம் ஊருக்கு போவதற்கான வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்க, மறுபுறம் நிச்சயதார்த்தத்துக்கு முன்பே பெண்ணை பார்க்க வேண்டும் என்று கேரளாவிலிருந்து மாப்பிள்ளையின் அக்கா வந்தாள். பெண்ணை பார்த்து அதிர்ந்தே போனான். நடுத்தர வர்க்கம்தான் என் தம்பி, ஓரளவு சம்பாதிக்கிறான். அவனுக்கு வசதி இல்லாத பெண் கிடைச்சாலும் பரவாயில்ல, இந்த பெண்ணா பணம் காசுக்கு ஆசைப்பட்டு பஸ்பட்டா 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல என்று பட்டார் என்று சபையிலேயே தன் அம்மாவிடம் சொன்னாள் அந்த அக்கா.
மணப்பையனின் அக்கா. அம்மாவோ தர்ம சங்கடத்தில் நெளிந்தாள். நல்ல காலம் இன்றைக்கு வந்து நிச்சயதார்த்த விழாவிலே பெண்ணை பார்த்திருக்கலாம்னு நீ சொன்ன போதே சந்தேகம்தான் என எழுந்து, மன்னிக்கணும், எனக்கு இந்த கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை, நாங்கள் போகிறோம் என்று கிளம்பினார். பெண் சகோதரிகள் அவளை இடைமறித்தனர். நாளை மறுநாள் நிச்சயதார்த்தம், எல்லோரிடம் சொல்லியாச்சு, பெண்ணை பிடிச்சிருக்குன்னு உங்க அம்மா சம்மதம் சொல்லிட்டாங்க. நீங்க இப்ப வந்து மாத்தி பேசினா என்ன பண்றதுங்க, எப்படி மன்னிச்சுக்குங்க. அம்மா, நான் முன்பே வந்திருந்தா சம்மதிருக்க மாட்டேன். ஏற்கனவே உங்க தம்பியை பற்றி விஷயம் தெரிஞ்சு பரவாயில்ல என்று பெருந்தன்மையாக நடந்து கொண்டோம். ஆனால் இதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது அம்மா சொல்லிவிட்டு வாசலில் நிற்கும் காரை நோக்கி விரைந்தவளை பின்தொடர்ந்தாள் அவளது தாய். அனைவரும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அதே சமயத்தில் சிங்கப்பூரின் பெயர் பெற்ற நகைக்கடைக்குள் நுழைந்தான் செல்வம். அவனுக்குள்ளே ஒரு பரவசம் புதிதாக உணர்ந்தான். சாந்தியின் அழகு முகம் கண்முன்னே நின்றது. உங்க கையால மஞ்சள் கயிறு ஒன்று கொடுங்காத்தான், அது போதும் என்ற உள்ளார்ந்த உண்மையான அவளது வார்த்தை அழுத்தமாக அவன் செவிகளில் எதிர் ஒலித்தது. சட்டென விழி கலங்க ஒரு முறை தன்னை நிதானப்படுத்தி கொண்டு ஒரு சின்னஞ்சிறு அழகிய மோதிரத்தை தேர்வு செய்தான். அவளது பூக்கரம் பிடித்து இந்த மோதிரத்தை மாற்றிவிடும் இனிய அழகிய கனவை போன் சத்தம் எழுப்பி கலைத்தது. அம்மா தான் போன் செய்கிறாள். சத்தத்தை நிறுத்திவிட்டு தானே அம்மாவுக்கு போன் செய்து செவியளித்தான். உடல் முழுவதும் உஷ்ணம் பரவி விக்கித்து நின்றான். அம்மாவின் ஒவ்வொரு வார்த்தையிலும் அவனது கற்பனை கோட்டை ஒவ்வொன்றாய் சிதறிவிட ஆரம்பித்தது. சார், மோதிரத்துக்கு பில் போடட்டுமா? நகைக்கடை பணிப்பெண் கேட்டார். மௌனமாக மறுத்துவிட்டு கனத்த மனத்தோடு வெளியேறினான். அம்மாவின் கண்ணீரில் மூழ்கி போன மூத்த சகோதரிகள் இருவரும் மாறி மாறி பேசினர். உடைந்து போன நடந்த விஷயத்தை விபரமாக கேட்டவன் தங்கையின் மனநிலை குறித்து வேதனைப்பட்டான். நான் மாப்பிள்ளை அக்காவிடம் பேசுறேன், நீ பேசினாலும் சம்மதிக்க மாட்டா அவள் என்று கூறி அக்காவிடமிருந்து போனை வாங்கினாள் தேன்மொழி. அழுதபடியே, அண்ணே வேண்டானே, நீ தயவு செய்து பேசாத, மனசாட்சி இல்லாத அவர்களிடம் பேச வேண்டாம். நீ ஒருவேளை உன் பேச்சுக்கு அவங்களே ஒப்புக்கொண்டாலும் என்னால் அங்க நிம்மதியா வாழவே முடியாதுன்னு விட்டுடு, என் தலையெழுத்துப்படி நடக்கட்டும் தீர்மானமாக மறுத்தாள் தேன்மொழி. அண்ணனின் சமாதான வார்த்தைகளால் அவளை அசைக்க கூட முடியவில்லை. தங்கையின் ஏமாற்றம் அவனை வதவதைத்தது. அம்மாவின் கண்ணீர் அவனை நிலைகுலைய செய்தது. அவனுக்கு கிடைத்த சந்தோஷமும் நிம்மதியும் 2 நாட்களில் முடிந்து போனது. இனி என்ன செய்வது? இரவும் பகலும் வெயில் மழை என பாராது அயராது பாடுபட்டதெல்லாம் எதற்காக, யாருக்காக?
ஏற்கனவே கரும்புள்ளி விழுந்துவிட்ட தன் குடும்பத்தில் இப்படி ஒரு இடியா? பெண்ணின் திருமணம் நின்று போய்விட்டால் ஏற்படும் விளைவுகளை தங்கையை பற்றி கவலையும் இல்லாமல் தன் கற்பனை கனவு சுவடின்றி மறைந்து போனது செல்வத்துக்கு. அந்த மௌனத்துடனே நாட்கள் கடந்தன. அப்போதுதான் தேன்மொழியின் இருண்ட வாழ்வில் ஒளி வீசும் நாள் வந்தது. ஆனால் அதுவே தன் வாழ்க்கையை இருளாக்கப் போகிறது என்பதை அவன் அறியவில்லை. மீண்டும் அம்மாவிடமிருந்து போன், அதே வசனம். ஆனால் அந்த வாழ்க்கை இவன் கையில் தான் இருக்கிறதாம். அம்மா சிறிதும் தயங்கவில்லை. தான் பெற்ற மற்ற பிள்ளைகளுக்காக தன் மூத்த பிள்ளையை பகடைக்காயை வைத்தாள் தாய். மாப்பிள்ளை வீடு வசதியாம், வரதட்சணை தேவையில்லையாம், குறையுள்ள பெண்ணை மணக்க தயாராம். ஆனால் வலிப்பு நோய் உள்ள தன் தங்கையை உங்க மகன் மணந்து கொண்டால் இது நடக்கும். பெண் பார்க்க வந்த மாப்பிள்ளை சபையிலே கூறிய வார்த்தை இது என்று அம்மா ஒப்புவித்தாள். நீயும் சாந்தியை நினைச்சிட்டு இருக்க, உன் தங்கை வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கே. செல்வம், நீ என்னப்பா சொல்ற? கோரிக்கை வைப்பது போன்ற கேள்வியால் அதிர்ந்து போனான் செல்வம். நம்ம தேன்மொழி வாழ்க்கை உன் கையில தாண்டா இருக்கு. அடி வயிற்றிலிருந்து உறக்க கூறி அழுதாள். எல்லாவற்றையும் கொடுத்த பிறகு தனக்கென இருந்த ஒரு நிம்மதியும் தள்ளாடி கொண்டிருந்தது செல்வத்திற்கு. அவன் மன உறுதியை கலைக்க மாமாவின் உபதேசம் வேறு. இதை பாருடா சாந்தி, சாந்தி படிச்ச பொண்ணு, குறையில்லாத பொண்ணு, நீ இல்லாட்டியும் வேறு எந்த மாப்பிள்ளையும் கிடப்பான். ஆனா உன் தங்கச்சியை யோசிச்சு பாரு, யாரா கட்டிக்குவா? இந்த குடும்பத்திற்கு என்று இருக்கும் ஒரே பையன் நீதான். உன் சந்தோஷத்தை இழந்தா தான் உன் தங்கச்சி சந்தோஷமா இருக்க முடியும். சீக்கிரமா ஒரு முடிவு சொல்லு. பேசிய வேகத்தோடு தொடர்பு துண்டிக்கப்பட்டது. வாழ்க்கையோடு எதிர்நீச்சல் போட்டு கரை சேரும் தருவாயில் வெள்ளம் பொங்கி அவன் ஒரேடியாக மூழ்கடித்து சோதனைகளையும் சுமப்பதற்காகவே இந்த பிறவி எடுத்தேனோ? இதற்கு என்ன பதில் கூற முடியும் கடவுளே? என் கண்மணியைத்தான் என்னால் மறக்க முடியுமா? அவளை விட முடியுமா என்று மனப்போராட்டத்திற்கு உள்ளானான் செல்வம். 2 நாட்களுக்கு தொடர்ந்து போன் செய்து யாசகம் கேட்பது போல் கேட்டாள் அவள் தாய். அவனுக்கு இரத்த கண்ணீர் வழிந்தது. கேட்கும் முன்பே கொடுத்த தனக்கு கேட்க கொடுக்க முடியாத விதியை நினைத்து புழுகி துடித்தான். அம்மாவின் கண்ணீரில் தத்தளித்தான். 2 நாட்களாக பேசி யோசித்தும் அழுது தவித்தும் இறுதியில் மனதை கல்லாக்கி கொண்டு சாந்தியிடம் பேச தயாரானான். என் அன்பே, என்னிடமிருந்து கிடைக்கப் போகும் பேரடி எப்படி தாங்க போகிறாய்? எதிரிக்கும் வரக்கூடாது இந்த நிலைமை. அத்தான், நீங்களா? இப்பதான் உங்களை நினைச்சு கொண்டிருந்த.
அவளது அன்பினால் அவன் நனைந்து போனான். கூடவே குற்ற உணர்வாலும் எல்லாமே கனவா போயிடுச்சு. சாந்தி அத்தான் அவனது வருகை குறித்த ஆசை நிறைவாத விராத ஏமாற்றம் அவளது குரலிலேயே தழுதழுத்தது. அவனிடமும் பதில் இல்லை. எப்படி பேச முடியும்? தான் பேசியிருப்பது கனவிலும் நினைத்திருக்க மாட்டாயா? சாந்தி, உள்ளம் முழுவதும் உன்னை நிரப்பி மற்றவர்களுக்கு மாலையிட எப்படி முடியும் என்னால்? அத்தான், ஏன் மௌனமா இருக்கீங்க? கவலைப்படாதீங்க. உங்களுக்கு எத்தனை காலமானாலும் நான் காத்திருப்பேன் அத்தான் என்றாள் சாந்தி. இதையெல்லாம் நினைத்து கொண்டிருந்தான் செல்வம். உதடுகள் துடிக்க, இனி எனக்காக காத்திருக்க அவசியமே இல்லை சாந்தி என்ற கனப்பொழுதில் அவள் விழிகள் பளபளத்தன. உண்மையாகவா? அப்படியானா நீங்க வரப்போறீங்களா? வஞ்சகமின்றி பேசும் வார்த்தைகளால் அடங்கி போனான். ஐயோ! செவியிலிருந்து போனை விலக்கி விட்டு சத்தமின்றி அழுதான் செல்வம். சாந்தி, இதுதான் உன்னை காதலோடு அழைக்கும் கடைசி அழைப்பு. நீண்ட பெருமூச்சுடன் அவன் ஆரம்பித்தான். தேன்மொழிக்கு நல்ல வரன் அமைந்திருக்கு. உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வணங்கிய தெய்வம் அவளை கைவிடவில்லை. ஆனால் உன்னை விட்டுடுச்சே. வெறுமையானே அவனது வார்த்தையால் அவள் புருவங்கள் சுளித்தாள். என்ன சொல்றீங்க என்றார். குறை சொல்ல எத்தனை பேருக்கு மனம் வரும்? ஆனால் இந்த மாப்பிள்ளை வந்திருக்கிறார். இந்த கல்யாணம் நடக்கிறது. நடக்காமல் இருப்பதும் என் கையில் தான் இருக்கும். சாந்தி, ஏன் வரதட்சணை அதிகம் கேட்கிறாங்களா? குழந்தை போல கேட்டபோது துடித்து போனான் செல்வம். என்னையே கேட்கிறாங்களே? விரக்தியாய் ஒலித்த வார்த்தைகள் அவளுக்கு புரியவில்லை. வலிப்பு நோய் உள்ள அவர் தங்கையை நான் மணந்தால்தான் அவர் என் தங்கையை மணப்பாராம். ஒரு நிமிடம் இதயமே வெடித்து சிதறி போனது சாந்திக்கு. காலம் காலமாய் கட்டி வைத்திருந்த காதல் கோட்டை நொறுங்கி போனது. அவனது இதயம் சீரிட்டு தாறுமாறாகவே துடித்துடித்தது. நீ என்ன சொல்கிறாய் சாந்தி என்று கேள்வியை கேட்டுவிட்டு துடித்தான் செல்வம். என்ன நான் சொல்லணும்? நீங்களே சொல்லுங்க. குரல் நடுங்கி கூறிவிட்டு சத்தமின்றி விம்மினாள் சாந்தி. அவளது மாசற்ற மனது நிலைமையை உணர்ந்தவன் கண்ணீரை அடக்கி கொண்டு, என்னை மறந்துடு சாந்தி, சன்னமான குரலில் கூறினான் செல்வம். உலகமே இருண்டு விட்டதாய் உணர்ந்த அவளும் தீர்மானமான குரலில் கூறினாள், செத்துருவேன் அத்தான். ஏன் அத்தான் என்னை மறக்க தயாராயிட்டீங்க? உங்களால எப்படி கேட்க முடியுது? என் இதயம் முழுவதும் உங்களை நிரப்பி வச்சிருக்கேன். அது எக்காரணத்தை கொண்டு அழிக்கவே முடியாது அத்தான். அப்படி அழிக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் நான் என்னையே அழிச்சுக்குவேன். கண்ணீரும் கேவலமாய் கூறிய வார்த்தைகளால் உறைந்து போனான் செல்வம். அதற்கு மேல் பேச முடியாமல் தொடர்பை துண்டித்து எதிர்பாராத பதிலால் துடித்து போனான். தனிமையில் தவித்தான். இறைவா, எனக்கு ஏன் இந்த நிலைமை என்று கதறி அழுதான். மீண்டும் அம்மாவிடமிருந்து போன் வந்தது. போனை எடுத்தான்.
என்னப்பா முடிவெடுத்த என்றாள் அம்மா. மாப்பிள்ளை வீட்டில் இருந்து ஃபோன் வந்தது, நாளைக்கு சொல்றதா சொல்லிட்டேன். உன் வார்த்தைக்காக தான் நான் காத்துட்டே இருக்கேன் என்றாள் அம்மா. அது வந்துமா என்று செல்வம் இழுத்தான். அவன் இழுத்ததில் அவன் வித்தியாசத்தை உணர்ந்தார். என்ன சொல்லு என்று சற்று கடுமையாகவே கேட்டான். ஒண்ணுமில்லம்மா, காத்திருந்தா இதை விட நல்ல மாப்பிள்ளையா கிடைக்கலாம்ல தேனுக்கு. தயங்கிக் கொண்டே இவ்விதம் சொல்லி முடித்த மறுமணமே அவன் எதிர்பாராத சம்பவங்கள் நடந்தன. ரொம்ப சந்தோஷம்பா மகனே, உன்னை பெத்த வளர்த்த ஆளாக்கிட்டு இன்னைக்கு உன்கிட்ட மடிப்பிச்சை கேட்கும் நிலைமையை அந்த கடவுள் கொடுத்துட்டானே. உன்னை பெற்ற வயிறு குளிர்ந்துருச்சுடா. நீ எங்களுக்காக உன் சந்தோஷத்தை இழக்க வேணாம்ப்பா. என் வயிற்றுல பிறந்த பாவத்துக்கு அவ காலம் முழுதும் கண்ணியாகவே இருக்கட்டுமே, ஆனா அதை பார்க்க நான் உயிரோடு இருக்க மாட்டேன்ப்பா என்று அகங்காரமாய் கூறியவள் போனை எரிந்துவிட்டு அவசரமாக அறையை நோக்கி ஓடி தாழிட்டு கொண்டாள் அவள் தாய். அவனுக்கு நன்றாகவே கேட்டது. செய்வதறியாது தலையில் அடித்து கொண்டு 4 சுவர்களுக்கும் அலைமோதினான். துடித்தான். தேன், போனை எடுத்து பேசேன் என்று கத்தினான், கதறினான் செல்வம். அம்மாவின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குமோ என்று பயந்தவன் ஏதும் செய்ய முடியாமல் தன் நிலை குறித்த கோபத்தால் சுவரிலே மோதினான். நல்ல வேளையாக மாமா அச்சமயம் வந்தார். கதவை ஓங்கி இரு முறை உதைத்ததில் தாழ்பால் விலகி திறந்து கொண்டது. பதட்டத்திலே உள்ளே சென்ற தாய்க்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை போலும். சுவரோரமாக அமர்ந்து அழுது அழுது அம்மாவை கட்டி அணைத்து கதறினாள் தேன்மொழி. முட்டாள்தனமா முடிவெடுத்து அந்த புள்ளையை அனாதையாக்கிடாதே மாமா திட்டினார். என்ன நடக்கிறது என்று தெரியாமல் தவிக்கும் அண்ணன் அவர்களுக்கு ஞாபகம் வர போனை எடுத்து விவரம் கூறினாள் தேன்மொழி. விழிநீர் வடிய தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்ட சிலையாய் அமர்ந்தான் செல்வம். காலச்சக்கரத்தில் அவன் வெகுவாக சுழன்று சேர்ந்து போய்விடும் நொடி பொழுதில் எல்லாமே முடிந்து போனது. தன் கனவு, கற்பனை, காதல் எல்லாம் எல்லாம் முடிந்து போனது. உடல் முழுவதும் அவர்களுக்கு உழைப்பதற்கு இதயம் மட்டும் சாந்திக்கே என்று ஒதுக்கப்பட்டிருந்தது. இன்று முதல் இதயமும் வறண்டு போய் செயற்கையாய் இயங்க ஆரம்பிக்கும் அவர்களுக்காகவே. இப்போது அவனுக்கு தான் மன்னித்து மறந்து போன தம்பி ஞாபகத்துக்கு வந்தான். எத்தனை தைரியசாலி! அவனால் குடும்பத்துக்கு ஏற்பட்ட கரும்புள்ளியை அழிக்க பணயமாக தன்னையே வைக்க தீர்மானித்து விட்டான். எவ்வளவு சிரமப்பட்டு தம்பிக்காக லட்சங்களை கொட்டி அவனது லட்சியத்தை நிறைவேற்றினேன். உனக்கு தோள் கொடுப்பேன் என்று கூறிய வீரவசனத்தை மறந்துவிட்டு காதலிக்கு இதயத்தை கொடுத்து விட்டான். விவரம் அறிந்து அம்மா புலம்பினாள். தங்கை வாழ்க்கை சீரழியும் என்றெல்லாம் அவன் கவலைப்படவே இல்லை. தனக்காக பாடுபட்டவர்கள் எல்லாம் மறந்து மாமனாருக்கு தத்து பிள்ளையாகி போனான் என் தம்பி.
தன்னையே அழித்து கொண்டால்தான் தியாகச் சுடர் என்னும் பட்டம் கிடைக்கும் என்றபோது தாய் தனக்காக விசும்பி அழுது கண்ணீர் பொய்யாகி போனதே. ஒவ்வொரு பிள்ளைக்காகவும் என்னிடம் கண்ணீர் வடித்த தாயே, எனக்காக யாரிடம் கண்ணீர் வடிக்கப் போகிறாய் சொல்? ஏதோ எனக்காகவும் கண்ணீர் வடிக்கும் ஒரு உயிரை உதறிவிட்டு மீண்டும் உங்களுக்காக பாரத்தை சுமக்கிறேன். கரங்கள் பற்றி இருக்கும் கடிதத்தின் மீது கண்ணீர் துளிகள் விழுந்தன. சாந்தி, நீ யாரோ நான் யாரோ. கடைசியாக ஒரு முறை அவன் எழுதிய கடிதத்தை படித்தான். அன்புள்ள சாந்திக்கு செல்வம் எழுதுவது. நீ எதிர்பார்த்திடாத கடிதத்தை மனச்சுமையுடன் அனுப்புகிறேன். எனது வாழ்க்கையில் நான் கடந்தவை எல்லாமே கஷ்டங்கள் மட்டும்தான். மற்றவர்கள் மகிழ்ச்சியை கொடுக்க நினைத்த எனக்கு தலைவிதியிலேயே சந்தோஷம் எழுதப்படவில்லை போலும். எனது வாழ்விலும் உன்னால் தென்றல் வீசியது. தென்றலில் இளைப்பாற முடியாதவாறு கால அவகாசம் கிடைக்க பெறாத துரதிருஷ்டிசாலியானேன். உன் தன்னை உருவாக்கி ஒளி கொடுத்த மெழுகுவர்த்தி போல என்னோடு சேர்ந்து நீயும் கரைய வேண்டாம் கண்ணே. ஆம், என்னை பொசுக்கிக் கொண்டு வெறும் மரக்கட்டையை ஒருத்திக்கு மாலையிடப் போகிறேன். எனது தங்கையின் வாழ்க்கைக்காக உன் ஆசைகளை பொசித்து விட்டு பாவியாகி நிற்கிறேன் நான். எந்த தவறான முடிவுக்கும் சென்று என்னை மேலும் பாவியாக்கி விடாதே அம்மா. என்னை பற்றி முழுவதும் புரிந்து கொண்டவள் நீ மட்டும்தான். எனது கடமையின் நிறைவே இந்த தியாகத்தில்தான் என்று சொல்லும் மாமா, அரைக்கதவை பூட்டிக் கொண்டு மிரட்டும் தாய், ஏமாற்றத்தை சுமந்து கொண்டு ஏக்கத்தோடு நிற்கும் தங்கை, இவர்களுக்குள் புதைந்து போனேன். தயவு செய்து என்னை தேடாதே, என்னை மன்னித்து விடு, மறந்துவிடு. கடிதத்தை படித்து முடித்தவன் முகத்தில் அறைந்து கொண்டு அழுதான். விடியலுக்காக தேசம் விட்டு தேசம் பயணித்தவனது வாழ்க்கை விடியவில்லை. இதுவரையிலும் மற்றவர்களுக்காக வாழ்ந்த அவன் இனியும் தனக்காக வாழப்போவதில்லை. அவனது தியாகங்கள் தொடரும். இது சொல்லும்போது என்னுடைய கண்களில் கண்ணீர் வந்து பெருகிவிட்டது. இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.